அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். உயிரினங்களின் துன்பத்திற்கான காரணத்தை விளக்குவீர் என்று கேட்கச் செல்வது போல் அரண்மனையுள்ளே தேர் பாய்தல். பாடல் எண் எழுநூற்றி அறுபத்தி நான்கு. ஏங்கிய நல் உளத்தானால் ஏங்கி போய் தேரதுவும் ஆங்கவனின் மனவோட்டம் அறியு நெஞ்ச கூருடனே வீங்கு துயர் காரணமும் விளக்கிடுவீர் நேரில் என்னும் பாங்கினிலே அரண்மனையுள் பாய்ந்ததுளம் சேர்தல் என்றே. இதுவே எழுநூற்றி அறுபத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஏங்கிய நல் உளத்தானால் ஏங்கி போய் தேரதுவும் என்ற முதல் வரிக்கான விளக்கம். அந்த அனைத்து உயிர்களும் கொண்ட துன்பத்திற்கான காரணம் என்னவென்று தெரியாமல் ஏங்கி போன உள்ளம் கொண்டவனாகிய அந்த பரதனால் அந்த தேரானது தானும் ஏங்கி போய் ஆங்கவனின் மனவோட்டம் அறியு நெஞ்ச கூருடனே, அங்கே அந்த பரதனுடைய உள்ளத்திலே இருந்த எண்ணங்கள் யாவையும் அந்த தேரும் அறிந்து கொண்ட காரணத்தால் அவ்வாறு அவனுடைய உள்ளத்தையும் அறிந்து கொண்ட நெஞ்ச கூறு கொண்டதாக அந்த தேரும் விளங்கி வீங்கு துயர் காரணமும் விளக்கிடுவீர் நேரில் என்னும் வீங்கு துயர் என்று கூறும் வண்ணமாக அனைத்து உயிர்களிடமும் துயரத்தை ஏற்படுத்தியிருக்கும் அந்த பெரும் துன்பத்திற்கான காரணம் என்னவென்பதை நேரிலே என்னிடம் விளக்குவீர் என்று கேட்பது போல பாங்கினிலே அரண்மனையுள் பாய்ந்த துளம் சேர்தல் என்று நேரிலே என்னிடம் விளக்கிடுவீர் என்று கேட்கக்கூடிய பாங்கிலே அந்த அரண்மனையுள்ளே அந்த தேரும் பாய்ந்து சென்று அங்கே அந்த தேரின் உள்ளமானது அரண்மனையின் உள்ளத்துள்ளே ஒன்றர கலந்து அதன் மூலமாக அரண்மனையுடன் அந்த தேர் பேசி அந்த துயரத்துக்கான காரணம் என்னவென்பதை அறியும் நோக்கிலே அந்த தேரானது அந்த அரண்மனையின் வளாகத்துள்ளே பாய்ந்து சென்றது. இதுவே எழுநூற்றி அறுபத்தி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி அறுபத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.